பி.எஸ்.ஜி.ஆர். கிருஷ்ணாம்பாள் மகளிர் கல்லூரி வளாகத்தில் ஜி.ஆர்.ஜி.-எல். டிஜிட்டல் இன்னோவேஷன் டோஜா கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் முதலாம் ஆண்டு நடைபெற்றது. கோவை பீளமேட்டில் தன்னாட்சி பெற்ற கல்லூரியான பி.எஸ்.ஜி.ஆர். கிருஷ்ணாம்பாள் மகளிர் கல்லூரியில் பயிலும் பெண்கள் சிறப்பு தொழில்நுட்ப அறிவு பெற்று பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கத்தில் ஏர்கம்பிரசர் தயாரிப்பு நிறுவனமான எல்.ஜி. நிறுவனத்துடன் இணைந்து கல்லூரி வளாகத்தில் ஜி.ஆர்.ஜி.-எல்.ஜி. டிஜிட்டல் இன்னோவேஷன் டோஜோ என்ற புதிய கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையம் கடந்த ஆண்டு துவங்கப்பட்டது. மாணவிகள் கல்லூரிகளில் பயிலும் பொழுது வர்த்தக ரீதியான திறன்களை மேம்படுத்திக் கொள்ளவும், வர்த்தக துறையில் புதிய தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்ளவும் விதமாக துவங்கப்பட்ட டோஜா மையத்தின் முதலாம் ஆண்டு விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. ஜி.ஆர்.ஜி. குழும கல்வி மையத்தின் சேர்பர்சன் டாக்டர் ஆர்.நந்தினி தலைமையில் நடைபெற்ற விழாவில் எல்.ஜி. எக்யூப்மெண்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஜெயராம் வரதராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், மாணவிகள் கல்லூரிகளில் பயிலும் பொழுது தொழில் துறையினருடன் இணைந்து பணியாற்றி வர்த்தகம் தொடர்பான அனுபவங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர், வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப உலகில் புதிய புக்திகள், மாற்றி யோசித்தல் போன்ற திறன்களை வெற்றியை தரும் என குறிப்பிட்டார். தொடர்ந்து ஜி.ஆர்.ஜி. மற்றும் எல்.ஜி. டிஜிட்டல் இன்னோவேஷன் டோஜா மையத்தில் செயல்பட்டு சிறந்த திட்டங்களை உருவாக்கிய மாணவிகள் குழுவினருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜி.ஆர்.ஜி. கல்லூரியின் இயக்குநர் பேராசிரியர் பாலசுப்ரமணியன், செயலர் யசோதா தேவி உட்பட மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
But yesterday evening, I spent a few minutes with Somo. A business impact, which is important, not so much from a profit motive, but the business impact is the true test for the business, whether it's LG or anybody else, it doesn't matter. So one is that aspect of it that we will continue to keep focusing on, continue to push the envelope to raise the standard. And I'm hoping that all of you will raise up to the occasion, right? I think as a company, as an institution, and as a country, we really need to raise the standard of what we expect of ourselves.
Check up.
The development of NG Multilingual Simulator Award for her substantial contribution in the development of from Brainiacs to receive the award for her extensive contribution. Robusta to receive the award for her comprehensive contribution during the hydrostatic test report automation for suppliers. I call upon Ms. Sahana KV from Adroit to
Wait, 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 அப்படியே இருங்க.
Ready, sir?